இது ஒரு டீசல் வேரியண்ட்டுங்க, top end model, fancy number. இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து நம்ம எங்கேருந்து வந்தாலும் நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பெட்ரோல் வெஹிக்கிளுங்க. இது வந்து ஐ டுவெண்ட்டி ஸ்போர்ட்ஸ் மாடலு, ஒரு டீசல் வேரியண்ட்டு, ஆட்டோமேட்டிங்க, ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள். இது ஒரு ஃபேன்சி நம்பர் வெஹிக்கிளுங்க. Tiruppur local number six thousand, எங்கேயுமே கிடைக்காது. இது ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழு பெட்ரோல் வெஹிக்கிள், சிங்கிள் ஓனர் வண்டிங்க, ஃபேன்சி நம்பர் உங்களுக்கு. இது வணக்கங்கண்ணா, நம்ம Rakiyapalayam S M cars தான் பேசுகிறேங்க. நம்மளோட லேண்ட்மார்க் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Rakiyapalayam மார்ட் ஃபர்னிச்சர்ஸ் பக்கத்தில் தான் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர்ஸ் வெஹிக்கிள் தான் பார்க்க போகிறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஆறு வெஹிக்கிள் பார்க்கலான்னு இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லோன் பண்ணிக்கலாங்க. ஒரு எண்பது சதவீதம் வரைக்கும் நம்ம லோன் பண்ணிக்கலாங்க. நம்ம டிபெண்ட்ஸ் அப் அந்த பேப்பர்ஸ் தகுந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாங்கண்ணா. நம்ம இருக்கிற வெஹிக்கிள் எல்லாமே லேட்டஸ்ட் வெஹிக்கிளுங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். ஒவ்வொரு வண்டியாக இப்போ நம்ம டீட்டெயில்ஸ் என்னென்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற வண்டி வந்து பார்த்தீங்கன்னா Swift Dzire Z I model plus Z I plus model. இது வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் நம்பர், ஃபேன்சி நம்பருங்க, double two double two, very fancy நம்பருங்க உங்களுக்கு இது. இதோட வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் கண்டிஷனில் குட் குவாலிட்டியில் இருக்குதுங்க. அலைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டியான அலைஸ் கொடுத்துருக்குறாங்க. கம்பெனி மெயின்டெனன்ஸ் தான் உங்களுக்கு. இது ஜெட்ஐ ப்ளஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் மாடலுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பாடி லைன் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக இருக்குது. இன்டீரியர்ஸ் குவாலிட்டி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். சீட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெல்டு க்ளீன்டாக இருக்கும். உங்களுக்கு இன்டீரியர் பார்க்குறதுக்கு ஒரு ப்ரீமியம் லுக்காக இருக்கும். இதில் power steering, power window, central locking, A C, அது மட்டும் இல்லாமல் டூ டின் பிளேயர்ஸோடு உங்களுக்கு வருதுங்க. இது ஒரு டீசல் வேரியண்ட்டுங்க, top end model, fancy number. இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து நம்ம எங்கேருந்து வந்தாலும் நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. இது நம்ம இப்போ சொல்கிற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா மட்டும்தான். இது ஷோரூம்லேயே இந்த பீஸ் கிடையாதுங்க. இப்போ நம்மகிட்ட மட்டும்தான் இருக்குங்க. தமிழ்நாட்டில் எங்கே வேணால் லோன் பண்ணிக்கலாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பலேனோங்க. இது வந்து Tiruppur local number, latest model, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி மெயின்டெனன்ஸ், எல்லாமே கம்பெனி மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கிறாங்க. சிங்கிள் ஓனர் வெஹிக்கிளுங்க. இதோட டயர் குவாலிட்டிலேருந்து எல்லாமே உங்களுக்கு பக்காவாக இருக்கும். மெயின்டெனன்ஸ் ஃபுல்லாக கம்பெனி மெயின்டெனன்ஸ் தான் உங்களுக்கு. இது வந்து டெல்டா மாடலுங்க. இதோட குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் குவாலிட்டிலேருந்து எல்லாம் நல்லாயிருக்கும். இன்டீரியர் குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா சீட்ஸ் வந்து எல்லாமே வெரி பக்காவாக இருக்கும். ஒரு ப்ரீமியம் லுக்கு கிடைக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா A C, power steering, power window, central locking எல்லாமே பக்காவாக இருக்குது. மியூசிக் சிஸ்டம் வரைக்கும் எல்லாமே பக்காவாக இருக்குங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபாய்ங்க. இதுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே டீசல் வேரியண்ட்டு, ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், லோக்கல் நம்பருக்கு அதாங்க ப்ரைஸு. உங்கள் பேப்பர் பக்காவாக இருந்ததுன்னா எண்பது பர்சன்டேஜ் வரைக்கும் லோன் பண்ணிக்கலாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா Skoda rabbit டுங்க. Tiruppur local number, fancy number six தௌசண்ட்ங்க. வண்டி நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட்.
இது மெயின்டெனன்ஸ் ஃபுல்லாக கம்பெனி மெயின்டெனன்ஸ் தான். இது பவர் ஸ்டேரிங்லேருந்து எல்லாமே பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. இது ஒரு ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிளுங்க. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள். வண்டி பாடி லைன் எல்லாமே தெளிவாக இருக்கும். டயர் கண்டிஷன்லேருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் நல்லா இருக்கும் உங்களுக்கு. சீட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினாலிட்டி சீட் அப்படியே இருக்குங்க. நாங்கள் ஒரிஜினலாக கம்பெனிலேருந்து வந்த சீட்ஸ் அப்படியே இருக்கும் உங்களுக்கு. இது ஒரு ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிளுங்க, ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள். இது கம்பெனி மெயின்டெனன்ஸ் பண்ண வெஹிக்கிள். பிளேயர்ஸ்லேருந்து பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ வரைக்கும் எல்லாம் பக்காவாக இருக்குங்கண்ணா. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா தான். ஒரு டீசல் வேரியண்ட்டு ஆட்டோமேட்டிங்க, ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள். இது ஒரு ஃபேன்சி நம்பர் வெஹிக்கிளுங்க. Tiruppur local number six thousand எங்கேயுமே கிடைக்காது. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர்ஸ் கரெக்டாக இருந்தால் எண்பது பர்சன்டேஜ் வரைக்கும் லோன் பண்ணி தர கன்ஃபார்முங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஐ டுவெண்ட்டிங்க, அஸ்ட்ரா மாடலு. இது ஒரு டாப்பல் மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க உங்களுக்கு. இன்ஜின் குவாலிட்டி எல்லாமே உங்களுக்கு இதெல்லாம் பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. பாடி லைன் எல்லாமே தெளிவாக இருக்கும். இது ஒரு கம்பெனி மெயின்டெனன்ஸ் வெஹிக்கிள் தான் உங்களுக்கு. வெரிஃபைடு வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக குவாலிட்டி இருக்கும் உங்களுக்கு. இன்ஜின் குவாலிட்டிலேருந்து எல்லாமே பக்காவாக இருக்கும். பாடி லைன் வரைக்கும் எல்லாமே தெளிவாக இருக்கும். இதோட இன்டீரியர் வந்து பார்த்தீங்கன்னா நியூ சீட் கவர்ஸ் போட்டுருக்காங்க உங்களுக்கு. சீட் கவர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நியூவாக போட்டுருக்காங்க. அப்பல்சரி வரைக்கும் எல்லாமே பக்காவாக இருக்குது உங்களுக்கு. இதில் power steering, power window, central locking, A C, two tin players வரைக்கும் உங்களுக்கு வந்துருங்க. மியூசிக் சிஸ்டம் வெரி பக்காவாக இருக்கும் உங்களுக்கு. கம்பெனி மெயின்டெனன்ஸ் நல்லா இருக்குங்க உங்களுக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. Astra vehicle, i twenty top end model. இதோட கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா தான். இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். உங்கள் பேப்பர்ஸ் பக்காவாக இருந்தால் எண்பது பர்சன்டேஜ் வரைக்கும் லோன் பண்ணிக்கலாம். வாங்க, அடுத்து நம்ம பார்க்க போகிறது உங்களுக்கு ஒரு ஐ டுவெண்ட்டி ஸ்போர்ட்ஸ் மாடல் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடலு, சிங்கிள் ஓனரு. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பக்கா தெளிவாக இருக்கும். டிஎன் தேர்ட்டி செவனு உங்களுக்கு, டிஎன் தேர்ட்டி செவனு பெட்ரோல் வெஹிக்கிளுங்க உங்களுக்கு. இது பாடி லைன் எல்லாமே தெளிவாக இருக்கும். இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி மெயின்டெனன்ஸ் தான் உங்களுக்கு. டயர் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்கும். இது ஒரு ஸ்போர்ட்ஸ் மாடல் வெஹிக்கிளுங்க. இதோட இன்டீரியர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெல் குவாலிட்டியாக இருக்கும் உங்களுக்கு. கம்பெனிலேருந்து அந்த மெயின்டெனன்ஸ் எப்படி இருக்கோ அதே மாதிரி மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கிறாங்க. இதில் power steering, power window, central locking, A C உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பக்காவாக இருக்குங்க. உங்கள் வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீமியம் லுக்கு கிடைக்குங்க உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பெட்ரோல் வெஹிக்கிளுங்க. இது வந்து ஐ டுவெண்ட்டி ஸ்போர்ட்ஸ் மாடலு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஆறு தொண்ணூறு தாங்க. இதோட கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது உங்களுக்கு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் லோன் பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு. பேப்பர்ஸ் பக்காவாக இருந்தால் ஃபுல் லோன் பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா Honda City பார்க்க போகிறோங்க. திருப்பூர் லோக்கல் நம்பரு. வண்டி நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா அறுபது, வெரி ஃபேன்சி நம்பருங்க உங்களுக்கு. இது இன்ஜின் குவாலிட்டி எல்லாமே உங்களுக்கு பக்காவாக இருக்கும். இது இது வந்து பார்த்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் ஃபுல்லாக கம்பெனி மெயின்டெனன்ஸ் தான். இது ஒரு ஐவிடெக் வெஹிக்கிளுங்க. டயர் கண்டிஷன்லேருந்து எல்லாமே பக்காவாக இருக்கும். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா செம்ம லுக் வைஸில் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இதோட இன்டீரியர் குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ப்ரீமியம் லுக் எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு லுக் வைஸில் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இன்டீரியரில் வெல் க்ளீனாக இருக்கும் உங்களுக்கு. இதில் power steering, power window, central locking, A C, அதே போல் மியூசிக் சிஸ்டம் வந்து பக்காவாக இருக்கும். க்ரூஸ் கண்ட்ரோலோட வர வண்டிங்க இது உங்களுக்கு.
இது ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழு பெட்ரோல் வெஹிக்கிள், சிங்கிள் ஓனர் வண்டிங்க, ஃபேன்சி நம்பர் உங்களுக்கு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா தான். உங்கள் பேப்பர்ஸ் பக்காவாக இருந்தால் தமிழ்நாட்டில் எண்பது பர்சன்ட் நம்ம லோன் பண்ணி தந்துடலாங்க.